ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேரன் பாண்டியன். நான் ஆயிரத்தி முன்னூற்றி பத்து திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நான் வீடு என்ன பார்க்க போகிறேன்னா, அனிச்சமும் அன்னத்தின் தூபியும் மாதரடிக்கு நெரிஞ்சில் பழம் அப்படின்னு திருக்குறளை மறைஞ்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவியத்தில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பெண் என்றாலே மென்மையானவள் என்றால் அவள் மென்மை என்பது உண்மையில் ஆண்மையை வீழ்த்தும் வன்மை கொண்டது. அத்தகைய பெண்மையின் மென்மைக்கு முகர்ந்தாலே வாடிப்போகும் அனிச்ச மலரும், காற்றில் பறக்கும் அன்னத்தின் மெல்லிய இறகும் மாதரடிக்கு நெரிஞ்சில் முள்ளாக எப்படி இருக்கும் என்று சற்று யோசித்து பாருங்கள். மென்மைக்கு மென்மை என்றுமே தீமையாகாது. அந்த மென்மையிலும் பெண்மை மென்மை என்றால் வன்மையான அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதரடிக்கு நெரிஞ்சில் முட்களாகாது. உண்மையில் நெரிஞ்சிலை முள்ளென்று சொன்னால்தான் குத்தம், அதை பழமாக தின்றால் திசுக்களாகும் சுத்தம். அதனால் தான் திருவள்ளுவர் அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதரடிக்கு நெருஞ்சி பழம் என்று சொல்லுகின்றார். காரணம், பழமென்றாலே வித்தான விதைகளை சத்தான சதை கொண்டு காக்கும் ஆண் பெண் கருவறையாகும். அந்த கருவை கொண்ட மாதர்க்கு நெருஞ்சி பழம்தான் கருவை உருவாக்க உதவும் அருமருந்தாகும். அது பெண்ணென்ற மண் நிலத்தின் மீது படுத்து படர்ந்து அன்னத்தின் வெண் ரோம தூரியையும் அனிச்சத்தின் ஒத்த மலர் சாயலையும் கொண்டு தழைத்திருக்கும். அது பெண்மைக்கும் ஆண்மைக்கும் காம உணர்வை தூண்டி கல் கசடை நீக்கி காம வர்த்தினியாக மலட்டுத்தன்மையை விரட்டி அடிக்கும். அத்தகைய நெருஞ்சிலின் பெயரை திருவள்ளுவர் திருக்குறளில் உவமைப்படுத்தியுள்ளார் என்றால் அதற்கு பல காரணம் இருக்கும். அதை உற்று உணர்ந்து பார்க்காமல் மேலோட்டமாக பார்த்து மென்மையான பெண்ணின் பாதத்திற்கு முகர்ந்தாலே வாடும் அனிச்ச மலர் மெல்லிய அன்னத்தின் இறகும் நெரிஞ்சில் முள்ளென்று கடந்து சென்றான் அந்த திருக்குறள் என்ன தெளிவு கிடைக்கும் என்று யோசித்து பாருங்கள். ஒரு பெண்ணின் பாதத்திற்கு அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் கூட முள்ளென்று சொன்னார் அந்த பெண் மண் நிலத்தில் கூட பாதம் பதிக்க இயலாத அளவுக்கு சரும நோய் கொண்டு கிடக்கின்றாள் என்றே பொருளாகும். எனவே திருவள்ளுவர் களவியலில் நலம் புனைந்துரைத்தல் என்ற அதிகாரத்தில் பெண்மையின் அழகையும் அவள் நலனையும் மிகைப்படுத்தி புனைந்துரைக்கின்றார் என்றார். அவர் மிகைப்படுத்திய குறளில் மிகவும் அவசியமான பல குறிப்புகள் மறைந்துள்ளது என்றே பொருளாகும். அந்த வகையில் அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதரடிக்கு நெருஞ்சி பழம் என்ற குறளில் ஆண் பெண் காமத்தில் மலரும் பிறப்பையும் அவர்களின் பால் உணர்வை தூண்ட நிலத்தில் படுத்து படர்ந்திருக்கும் நெரிஞ்சில் தாவரத்தின் சிறப்பையும் அன்னத்தையும் அனிச்சத்தையும் உவமையாக்கிய திருக்குறளின் ஆழ பொருளையும் ஓவிய வடிவில் விரிவாக பார்க்கலாம் வாருங்கள்.
பெண்ணென்றாலே மென்மையானவள் என்றால் அந்த மென்மையிலும் வன்மை கொண்டு அனைத்தையும் தாங்கி ஈன்றெடுக்கும் மண் நிலத்தின் தன்மை கொண்டவள்தான் பெண். அத்தகைய மண்ணான பெண்ணுக்கு கல்லும் முள்ளும் கடினமானது அல்ல, அது அவளோடு கலந்து உருவானது. அத்தகைய பெண்ணின் கருவறையின் வலிமைக்கு இந்த உலகம்தான் ஈடு இணையானது. இந்த உலகமும் எல்லா உடல் உருவம் கொண்ட உயிர்களுக்கு பெண்ணின் கருவறையாகத்தான் சுற்றி சுழன்று வருகின்றது. இத்தகைய மென்மையிலும் வன்மை கொண்ட பெண்மையை நேசிக்கும் ஆண்மைக்கு பெண் அழகை மிகைப்படுத்தி ரசிப்பதில்தான் சிற்றின்பமானது இருக்கின்றது. ஆகையால் அனைத்தையும் தாங்கி நின்று ஈன்றெடுக்கும் மாதரின் மென்மையான திருவடியாகிய கருவறைக்கு அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் நெருஞ்சில் முள்ளாக வேதனை கொடுக்காமல் அது பழமாக இன்பமளிக்கின்றது என்றால், முகர்ந்தாலே வாடும் அனிச்ச மலரும் தொட்டாலே சிலுத்தியிடும் அன்னத்தின் தூவியும் காம இன்பத்தை தூண்டும் நெருஞ்சில் பழமாக யாரிடம் உள்ளது என்று உற்று உணர்ந்து பாருங்கள். பழமென்றாலே சத்தான சதை கொண்டு முத்தான உயிர் விதைகளை மூடி அதை முளைக்க வைக்க மண்ணென்ற பெண்ணின் கருவறையை நாடி முத்தி முதிர்ந்த உயிர் விதைகளை உதிர்விக்கும் ஆண் அங்கமாகும். அத்தகைய ஆண் அங்கத்தையே ஆணின் வாயிலாக அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதர் அடிக்கு நெருஞ்சி பழமென்றே திருவள்ளுவர் கூறுகின்றார். அதாவது அனிச்ச மலரை போன்ற ஒத்த மலரை கொண்டு அன்னத்தின் தூவியை போன்ற வெண்ணிற ரோம இலைகளை கொண்டு பெண்ணென்ற நிலத்தில் படுத்து படர்ந்து தனது விதையான நெரிஞ்சில் பழத்தை மண்ணென்ற பெண் கருவறையில் உதிர்க்கும் நெரிஞ்சிலை கண்டு அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதர் அடிக்கு நெருஞ்சி பழம் என்று ஆண் பெண் காம உணர்வுக்கு நெரிஞ்சிலை திருவள்ளுவர் ஊமைப்படுத்தியிருக்கின்றார் என்றார். அந்த நெரிஞ்சில் தாவரத்தின் சிறப்பை உற்று உணர்ந்து பாருங்கள். மனிதரின் மலட்டுத்தன்மையை போக்க மஞ்சள் நிறத்தில் மலர்விட்டு வெண் ரோம தூரிகை இலைகளை கொண்டு நிலத்தை தொட்டு தன்னை மறந்து மிதித்தவரை தலைகுனிந்து மதிக்கும் வரை மண்ணில் படர்ந்து மருத்துவம் பார்க்கும் நெரிஞ்சிலை முள்ளென்று எண்ணாமல் நெருஞ்சி பழம் என்று சொல்லுங்கள். காரணம், மாதரை மாதாவாக்கும் மகத்துவம் மானிடரில் ஆடவரிடம் உண்டு. அந்த ஆடவரின் ஆண்மையை பெருக்கும் மகத்துவத்தை நெரிஞ்சில் தாவரத்திடம் கண்டு திருவள்ளுவர் திருக்குறளில் நெரிஞ்சில் பழமென்ற சொல்லி பெண்மையை தாய்மையாக்கும் ஆண்மைக்கு ஊமையாக்கி இருக்கின்றார் என்று உற்று உணர்ந்து பாருங்கள். எனவே மனிதர்களே, அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதரடிக்கு நெருஞ்சி பழம் என்பது குழந்தை பருவத்தை தாண்டிய மாதரை மாதாவாக்கும் மகத்துவம் கொண்ட ஆடவருக்கு ஓமையானது. அது அந்த ஆடவரை அடக்கி தந்தை என்ற ஸ்தானம் கொடுக்கும் பெண்மையின் சிறப்பை எடுத்துரைத்து உடல் ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் உள்ள உணர்வை உலகறிய வைப்பதே இந்த திருக்குறளின் நோக்கமாகும்.
ஆணுக்கு பெண் மீது உண்டாகும் ஈர்ப்பும், ஒரு ஆணினால் பெண் உடல் உள்ளத்தின் ரீதியாக அடையும் தவிப்பும் தாகமும் அவள் ஒரு ஆணால் கருவுற்று தாய்மை என்ற ஸ்தானத்தை அடைந்த பின்பே முழு நிறைவை பெறுகின்றது. அதாவது ஒரு ஆடவன் என்பவன் அன்னத்தின் தூவி போன்று பல விந்து கொண்டு விரைத்த தனது ஆணுறுப்பின் வழியாக வெளி சுவாசம் பட்டு வாடும் அனிச்ச மலரான தனது விந்து அணுவை அனைத்தையும் சுமந்து ஈன்றெடுக்கும் பெண்ணின் மென்மையான அடி அண்டத்தில் சேர்க்கும் போது விந்துவும் அண்டமும் இணைந்து கரு உருவாக்கம் நிகழ்கின்றது என்றால் அது மாதர் அடிக்குள் நெரிஞ்சில் பழமாக பதிந்து முளைப்பதென்று உணர்ந்து பாருங்கள். இவ்வாறு ஒரு பெண் ஒரு ஆணை சேர்வதினால் அவள் உடல் உள்ளத்தின் ரீதியாக எத்தகைய உணர்வை பெறுகின்றாள் என்பதை ஒரு ஆணின் வாயிலாக அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதரடிக்கு நெரிஞ்சில் பழம் என்று சொல்வதை விட வேறு எப்படி மிகைப்படுத்தி சொல்ல முடியும் என்று யோசித்து பாருங்கள். மேலும் இதை குறித்து விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.